ஏழு தலைமுறைகள் என்னும் புதினம் ஏ.ஜி. எத்திராஜுலு எழுதிய தமிழ் புதினம். இது ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் வெளியானது. இது அலெக்ஸ் ஹேலி என்பவர் எழுதிய Roots the saga of an American family என்ற ஆங்கில நூலின் மொழிபெயர்ப்பு. ஆங்கில மூல நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டில் வெளியானது. இது அமெரிக்காவில் வாழும் ஆப்பிரிக்க இன இளைஞனது பரம்பரை பற்றிய கதை. உங்களுக்காக இந்நாவலை வாசிப்பது ஆ. சங்கர். ஏழு தலைமுறைகள் நாவல் மொத்தமுள்ள ஐம்பத்தி நான்கு அத்தியாயங்களில் முப்பத்தி ரெண்டாவது அத்தியாயம். மிஸ்ஸி ஆனி கிஜ்ஜியை முதன் முதலாக பார்த்தபோது அசல் நீக்ரோ பொம்மை தான் என்று மகிழ்ச்சி மிகுதியால் கீச்சு குரலில் கத்தினாள். இந்த பொம்மையை நான் எடுத்துக்கொள்ளட்டுமா என்று பெல்லை அந்த வெள்ளைக்கார சிறுமி கேட்டாள். பெல் பூரித்து போய்விட்டாள். இது என்னுடையது மட்டுமல்ல, அதன் அப்பாவினுடையதும் கூட. இது கொஞ்சம் வளர்ந்ததும் உன் இஷ்டம் போல் இதனுடன் விளையாடிக் கொள்ளலாம் என்றாள் பெல். கிஜி என்றால் மிஸ்ஸி ஆனிக்கு உயிர். அவள் தன் பெரியப்பா வீட்டுக்கு வரும்போதெல்லாம் கிஜியை ஒரு வினாடி கூட பிரிந்திருக்க மாட்டாள். சின்ன துரைசாமி இப்படி தன் குழந்தையை கொஞ்சுவதைக் கண்டு பெல்லுக்கு அபரிதமான ஆனந்தம். ஆனால் குண்டாவுக்கு இது பிடிக்கவில்லை. தன்னை சந்தையிலே பசுமாட்டை போல் விலைக்கு வாங்கியவரின் மகன் தன் குழந்தையை வெறும் பொழுதுபோக்கு பொம்மையாக கருதுவதை அவனால் சகித்து கொள்ள முடியவில்லை. அந்த வெள்ளைக்கார சிறுமி விளையாடுவதற்கென்றே தன் கிஜி பிறந்திருப்பது போல் மிஸ்ஸி ஆனி நடந்து கொள்வதைக் கண்டு குண்டாவின் நெஞ்சு எரிந்து கொண்டிருந்தது. மாதங்கள் உருண்டோடி கொண்டிருந்தன. குண்டா ஒவ்வொரு மாத பிறப்பன்றும் சுரைக்காய் குடுவையில் ஒவ்வொரு கல் போட்டுக்கொண்டே இருக்கிறான். கிஜி தரையில் ஊர்ந்து கொண்டிருக்கிறாள். ஆயிரத்தி எழுநூற்று தொண்ணூறாம் ஆண்டு முடிந்துவிட்டது. கோடைக்காலமும் வந்துவிட்டது. அடிமைகளின் கலகங்களை பற்றி செய்திகள் வந்த வண்ணம் இருந்தன. ஹைத்தி தீவில் கருப்பு அடிமைகள் கலகம் செய்து வெள்ளைக்காரர்களை கொன்று குவித்ததாக செய்திகள் வந்தன. கலகக்காரர்கள் வெள்ளைக்காரர்கள் தலையை வெட்டி எறிந்தார்களாம். சிறுவர்களை கொன்று போட்டார்களாம். பெண்களை கற்பழித்தார்களாம். வெள்ளைக்காரர்களின் சொத்துக்களை எல்லாம் நாசப்படுத்தி விட்டார்களாம். இதன் எதிரொலி ஸ்பாட் சில்வேனியா மாவட்டத்திலும் பலமாக கேட்டது. வெள்ளையரின் கோபத்தை குண்டா நேரிலே கண்டான். அக்கம் பக்கத்து ஊர்களுக்கு சாரட்டு வண்டியை அவன் ஓட்டிச் சென்ற போதெல்லாம் வெள்ளைக்காரர்கள் கடைத்தெரு முனைகளிலும் ஓட்டல்களிலும் பக்கத்தில் இருந்த கருப்பர்களை பார்த்து வாய்க்கு வந்தபடி ஏசுவதை பார்த்தான்.
எங்கே போக வேண்டுமென்று ஒன்றிரண்டு வார்த்தைகளே பேசும் துரை கூட அவற்றை மிகச் சூடாக சொல்கிறார். மாவட்ட பாதுகாப்பு படை சாலைகளில் ரோந்து சுற்றி கொண்டிருந்தன. கண்ணில் பட்ட ஒவ்வொரு கருப்பனையும் தடுத்து நிறுத்தி பயண பத்திரங்களை காட்டுமாறு நிர்பந்திக்கிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் நீக்ரோக்கள் கொண்டாடும் மகசூல் திருவிழாவும் இவ்வாண்டு ரத்தாகிவிட்டது. அடிமை குழுக்களின் நாட்டியங்களையும் வழிபாட்டு கூடங்களையும் வெள்ளைக்கார ஒற்றர்கள் கண்காணிப்பது தொடங்கிவிட்டது. ஹைத்தி செய்திகளின் வெள்ளம் சற்று குறைந்தது. இதனால் வெள்ளையர் கருப்பரிடையே பதற்ற நிலையும் கொஞ்சம் குறைந்தது. தென் மாநிலங்களில் நீக்ரோக்கள் மீது விதிக்கப்பட்ட தடை உத்தரவுகள் தளர்த்தப்பட்டன. பருத்தி அறுவடை ஆரம்பமாயிற்று. அந்த வருடம் பருத்தி நன்றாக விளைந்தது. அதன் விலையும் கூடியது. எங்கே பார்த்தாலும் நிலச்சுவான் துறைமார்களுக்கு விருந்து கேளிக்கைகளில் மூழ்கி திளைத்தார்கள். பிடிலையாவுக்கு ஓய்வே இல்லை. இந்த மகிழ்ச்சி ஆரவாரத்தின் தடைக்கற்களாக அடிமை எதிர்ப்பு சங்கங்கள் தலையெடுத்தன. வெள்ளைக்கார துரோகிகள் அவற்றை ஊக்கமளித்து வளர்க்கிறார்களாம். அண்மை காலமாக வாழர்துறையை கொழுத்த வெள்ளை துறைமார்களும் அரசியல் தலைவர்களும் வக்கீல்களும் மொய்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் குண்டா ஓட்டும் சாரட்டு வண்டியில் அமர்ந்து பேசிக்கொண்டிருக்கும் போது அவனுக்கு உடம்பு எரியும். ஆப்பிரிக்காவில் கருப்பர்கள் காடுகளில் மிருகங்களுடன் சேர்ந்து வாழ்வதால் அவர்கள் முட்டாள்களாகவும் சோம்பேறிகளாகவும் அழுக்கானவர்களாகவும் இருக்கிறார்களாம். வெள்ளைக்காரர்களுக்கு கடவுளே பெருமையும் ஆதிக்கம் செலுத்தும் தன்மையையும் அள்ளித்தந்தாராம். நீசப்பிறவிகளான நீக்ரோக்களுக்கு கட்டுப்பாடும் நீதியும் வேலை செய்வதிலுள்ள கௌரவம் கற்றுத்தருவதுதான் வெள்ளைக்காரர்களின் கிறிஸ்துவ தர்மமாம். சட்டங்களும் தண்டனைகளும் எவ்வாறு அவசியமானவையோ அவ்வாறே கருப்பர்களுக்கு ஊக்கமும் பரிசுகளும் வழங்க வேண்டுமாம். இது தவிர அடிமைத்தனத்திற்கு எதிராக சங்கங்களை நடத்தும் வெள்ளையர்களை அவர்கள் ஏசியதற்கு எல்லையே இல்லை. இதையெல்லாம் கேட்டு குண்டாவின் காதுகள் மரத்து போய்விட்ட கொஞ்ச நாட்களுக்கு பிறகு அவன் அவர்கள் பேச்சை செவிமடுத்து கேட்பதே இல்லை. ஒரு நாள் குண்டா சாரட்டு வண்டியை ஓட்டிக்கொண்டு வீட்டுக்கு வந்ததும் தோட்டக்கார கிழவர் இறந்து விட்டார் என்ற துயரச் செய்தியை கேள்விப்பட்டான். அவனுக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. அவர் காலமாகிவிட்டார் என்னும் வருத்தத்தை விட சமீப காலமாக அவரைத்தான் அடிக்கடி பார்க்க முடியவில்லையே என்னும் வருத்தம்தான் அவனை அதிகமாக வருத்தியது. தோட்டக்கார கிழவரின் ஆத்மா சாதி சாந்தி அடைவதற்காக பிரார்த்தனை நடைபெற்றது. வேதகாம வாசிப்புடன் சடலத்தை மாயானத்துக்கு எடுத்துச் சென்றார்கள். வாழர்துரையும் கருப்பு அடிமைகளும் சேர்ந்து இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டார். கிழவரின் ஆத்மா சாந்திக்காக தொழுதார். இறுதிச் சடங்குகளுக்கு பிறகு நல்லடக்கம் செய்யப்பட்டது. குண்டாவின் கண்கள் கண்ணீரில் மிதந்தன. சுற்றியிருந்த பெண்கள் எல்லோரும் பெரும் சத்தத்துடன் அழுதார்கள். ஆண்கள் மூக்குகளை சிந்தினார்கள். இதன் பிறகு சில நாட்கள் வரை குண்டா இந்த துயரத்திலேயே மூழ்கியிருந்தான். அடுத்த ஞாயிறு கிஜியின் இரண்டாவது பிறந்த நாள் என்று பெல் அவனுக்கு ஞாபகப்படுத்திய பிறகுதான் அவன் சாதாரண நிலைக்கு வந்தான்.
கிஜியின் பிறந்த நாள் இன்னும் ஐந்து நாட்கள் இருக்கும்போது அவன் மகளுக்கு ஏதாவது ஒரு அபூர்வமான பரிசளிக்க விரும்பினான். தேவதாரு மரத்தில் அழகான ஒரு மாண்டிங்கா பொம்மையை செய்து தர வேண்டுமென எண்ணினான். உடனே வேலையில் இறங்கிவிட்டான். வியாழன் மாலைக்கே பொம்மை தயாராகிவிட்டது. அதற்கு அவித்தி எண்ணெயும் கரியும் பூசி நன்றாக அழுத்தி தேய்த்தான். அது கண்ணு கரையல் என்று தகதகத்தது. அந்த அழகான பொம்மையைக் கண்டு குண்டா மனநிறைவு கொண்டான். பெல் இரவு பூராவும் விழித்திருந்து மகளுக்காக அழகான கவுன் தைத்தாள். சாக்லேட் கேக் தயார் செய்தாள். ஞாயிற்றுக்கிழமை மிஸ்ஸி ஆனி கூட வந்து விட்டாள். கிஜியும் ஆனியும் இருவரே விழாவை கொண்டாடப் போகிறார்கள் என்றும் ஆகவே கேக்கு வகையறாக்களை தயார் செய்யுமாறு துரை பெல்லுக்கு சொல்லியிருந்தார். குண்டா இதனால் ஏமாற்றமும் ஆத்திரமும் அடைந்தான். தன் சொந்த மகளின் பிறந்த நாள் விழாவை கூட தன் குடிசையிலே கொண்டாட முடியவில்லையே என்று வருத்தமடைந்தான். மிஸ்ஸியானி கிஜியை நினைத்து கொண்டே அன்று குண்டா தன் மகளை கொண்டு போய் அங்கு விட்டு வர வேண்டும். அதாவது கிஜி மிஸ்ஸி ஆனிக்கு தன் மடியில் வைத்து விளையாடும் நாய்க்குட்டி. கிஜி இப்போது மழலை பேசி கொண்டிருக்கிறாள். குண்டா மகளை தன் மடியில் உட்கார வைத்து கொண்டு பேச கற்றுத் தருகிறான். குழந்தை அவன் நெஞ்சை விரலால் சுட்டி ஃபா என்கிறாள். அதை கேட்டதுமே குண்டாவுக்கு எல்லையில்லா ஆனந்தம். ஏடோ மூ கிஜிலே. அவன் மகளின் விரலை அவள் பக்கமே சுட்டிக்காட்டி உன் பெயர் கிஜி என்று மாண்டிகா பாஷையில் கூறினான். விரலால் தன்னை சுட்டி குண்டா கிண்டே என்றான். கிஜி இது ஒன்றும் புரியாமல் அப்பாவின் கைவிரலை சுட்டிக்காட்டி ஃபா என்றாள். இருவரும் கலகலவென சிரித்தார்கள். கிஜி வெகு வேகமாக மாண்டிங்கா சொற்களை கற்றுக்கொண்டு விட்டாள். குண்டா ஆப்பிரிக்க குப்பைகளை மகளின் மூளையில் நிரப்பிக் கொண்டிருக்கிறான் என்று பெல்லுக்கு கோபம். வெள்ளைத்துறைகளுக்கு இந்த விஷயம் தெரிந்தால் தோலை உரித்து விடுவார்கள் என்று அவளுக்கு பயம். குண்டா ஒவ்வொரு அமாவாசை அன்றும் சுரைக்காய் குடுவையில் கற்களை போட்டுக் கொண்டிருக்கிறான். இந்த விஷயம் பாலத்துறைக்கு தெரிந்துவிட்டது. முதலில் அவர் அதை ஏதோ மாந்திரிக வேலை என்று தவறாக கருதி கொண்டு குண்டாவின் மேல் சீறி விழுந்தார். அவன் தன் வயதை அறிந்து கொள்ள மட்டுமே அப்படி செய்து வருகிறான் என்று பெல் எடுத்து சொன்ன பிறகே துரை அமைதியானார். வீட்டுக்கு திரும்பியதும் கணவன் மனைவியிடையே பெரும் சண்டை ஏற்பட்டது. மீண்டும் இருவரிடையே மனக்கசப்பு மறைந்து நெருக்கம் ஏற்பட இரண்டு வாரங்களாயிற்று. ஜூலை மாதத்தில் குண்டாவை எப்படியோ சமாளிக்க வைத்து பெல் மகளை கிறிஸ்துவ மதத்தில் சேர்த்தாள். வெள்ளைத்துறையின் கீழே வெள்ளையர்களின் நடுவே வாழ்வது மிகவும் கஷ்டமானதாகையால் குண்டாவும் விருப்பம் இல்லாவிட்டாலும் சீறி வரும் கோபத்தை அடக்கி கொண்டு மகளை கிறிஸ்துவ மதத்தில் சேர்த்தபோது மௌனமாக இருந்து விட்டான். கிஜியின் வயது இப்போது ஏழு. அவளையொத்த சிறுமிகள் எல்லாம் வயல்வெளிகளிலும் தோட்டங்களிலும் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். பெல் கிஜியை துரையின் வீட்டில் வேலைக்கு அமர்த்தினாள். அங்கே எவ்வாறு சுத்தமாகவும் நேர்த்தியாகவும் வேலை செய்ய வேண்டும் என்பதை மகளுக்கு சொல்லித் தந்தாள். ஒவ்வொரு இரவும் கிஜியை தன் எதிரே உட்கார வைத்துக்கொண்டு பாடம் நடத்தினாள்.
கிஜி துரையின் பங்களாவை சுத்தமாக பெருக்குகிறாள். சாமான்கள் பாத்திரங்கள் தகதக என்று மின்னும்படி தேய்க்கிறாள். துரையின் படுக்கையறை சீராக வைத்திருக்கிறாள். அவருடைய ஃபேன் சட்டைகளை தூசி பிடியாமல் தட்டி விடுகிறாள். ஆனால் மிஸ்ஸியானி அங்கே வரும்போது மட்டும் கிஜிக்கு இந்த வேலைகளிலிருந்து விடுப்பு கிடைக்கும். மிஸ்ஸியானி கிஜியை பார்க்க வரும்போதெல்லாம் குண்டா கிஜியை சாரட்டு வண்டியில் மாசாஜான் விவசாய பண்ணைக்கு அழைத்து போவான். அந்த நேரம்தான் வேறு யாரும் இல்லாமல் அப்பனும் மகளும் தனிமையில் பேசிக்கொள்ளும் அரிய சந்தர்ப்பங்கள். தாம் பேசிக்கொள்ளும் விஷயங்களை தாய்க்கு தெரிவிக்கக்கூடாது என்பதை கிஜி புரிந்து கொண்டாள். அந்த நேரங்களில்தான் குண்டா தன் மகளுக்கு காம்பியாவை பற்றியும் ஜப்பூர் குறித்தும் ஜப்பூருக்கு பக்கத்திலே பாய்ந்தோடும் ஆற்றை பற்றியும் கூறினான். ஆப்பிரிக்காவில் நிலாவை கொண்டு மாதங்களையும் கார்காலத்தை கொண்டு வருடங்களையும் கணக்கிடுகிறார்கள் என்று கீச்சி கேள்விப்பட்டாள். வெள்ளையர்கள் தன்னை சங்கிலியால் பிணைத்து ஆப்பிரிக்காவிலிருந்து கப்பலில் கொண்டு வந்த செய்தியையும் அவர்கள் தன்னை செய்த சித்திரவதைகளையும் குண்டா மகளுக்கு விவரித்தான். இப்போது கிஜிக்கு தன் தந்தையின் வரலாறு முழுவதும் தெரியும். ஆனால் அவள் மிஸ்ஸியானிக்கோ தாய்க்கோ கூட எதுவும் கூறவில்லை. அப்பா சொன்னதையெல்லாம் தனக்குள்ளேயே மறைத்து கொண்டு விட்டாள். ஏழு தலைமுறைகள் நாவல் தொடரும்.